வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறை தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் பிள்ளையார் பாடல். கஜமுக கணபதியே வருவாய் கணங்களின் அதிபதியே. கஜமுக கணபதியே வருவாய் கணங்களின் அதிபதியே. சரணம் சரணம் நின் திருப்பாதம், சரணம் சரணம் நின் திருப்பாதம், வருவாய் அருள்நிதியே எங்கள் கஜமுக கணபதியே. ஆதியும் நீயே அந்தமும் நீயே ஆனை முகத்தவனே அருள் வேழ முகத்தவனே. மூலமும் நீயே முன்னுரை நீயே, மூலமும் நீயே முன்னுரை நீயே, மூவினை வேறறுப்பாய் எந்தன் மும்மல துயர் துடைப்பாய். மோதகம் படைத்தோம் மூஷிக வாகனா மூன்று தமிழ் அருள்வாய், எழில் மூன்று தமிழ் அருள்வாய். மோகங்கள் மோதும் தேகமாமென்னில், மோகங்கள் மோதும் தேகமாமென்னில், மோன நிலை அருள்வாய் என்னில் மோன நிலை அருள்வாய். கஜமுக கணபதியே வருவாய் கணங்களின் அதிபதியே. கஜமுக கணபதியே வருவாய் கணங்களின் அதிபதியே. சரணம் சரணம் நின் திருப்பாதம், சரணம் சரணம் நின் திருப்பாதம், வருவாய் அருள்நிதியே எங்கள் கஜமுக கணபதியே. கற்பக நாயகா கலியுக நாயகா பொற்பதமே அருள்வாய், நிந்தன் பொற்பதமே அருள்வாய். விண்ணக நாயகா விக்ன விநாயகா, விண்ணக நாயகா விக்ன விநாயகா, விரைகழல் காட்டிடுவாய் எந்தன் வினைகளை கலைந்திடுவாய்.
அரும்பிலும் இரும்பிலும் கரும்பிலும் எறும்பிலும் நின் அருளே தேவா, எங்கும் நின் அருளே தேவா. கனவிலும் நினைவிலும் இருளிலும் அருளிலும், கனவிலும் நினைவிலும் இருளிலும் அருளிலும் காத்தருளும் தேவா, எமை காத்தருளும் தேவா. கருணையின் உருவமே அருணையின் வடிவமே சரணடைந்தோம் தேவா, உனை சரணடைந்தோம் தேவா. அன்னை போலென்னை அரவணை தேவா, அன்னை போலென்னை அரவணை தேவா. ஆனந்தம் அருள் தேவா, எங்கும் ஆனந்தம் அருள் தேவா. கஜமுக கணபதியே வருவாய் கணங்களின் அதிபதியே. கஜமுக கணபதியே வருவாய் கணங்களின் அதிபதியே. சரணம் சரணம் நின் திருப்பாதம், சரணம் சரணம் நின் திருப்பாதம். வருவாய் கணபதியே, எங்கள் கஜமுக கணபதியே. வருவாய் கணபதியே, வரம் அருள்வாய் கணபதியே. நன்றி. வாழ்க வளத்துடன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.